வணக்கம் ஆகாஷவாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கிதாரவே தலைப்புச் செய்திகள் அரசியல் அமைப்பு சட்டத்தின் கொள்கைகளை வலுப்படுத்தி ஒருங்கிணைந்து செயலாற்ற அரசு உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் நான்கு விண்கலம் மூலம் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்கள் புளோரிடா விண்வெளி மையத்திலிருந்து சர்வதேச விண்வெளி மையம் புறப்பட்டு சென்றனர் வேலூரில் நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சற்றுமுன் திறந்து வைத்தாா் கடல்வழி பாதுகாப்பை உறுதி செய்யும் இரண்டு நாள் சிறப்பு ஒத்திகை பயிற்சி தமிழக கடற்பகுதிகளில் இன்று தொடங்கியுள்ளது யுஎஸ் ஓபன் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் பிரியா ஸ்ருதி இணை முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் அரசியல் அமைப்பு சட்டத்தின் கொள்கைகளை வலுப்படுத்தி வளர்ச்சியடைந்த பாரத பாதையில் ஒருங்கிணைந்து செயலாற்ற மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட ஐம்பது ஆண்டு தினத்தை ஒட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மிசாவை உறுதியுடன் எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வணங்குவதாக கூறியுள்ளாா் மிசா காலத்தில் அரசியலமைப்பு சட்டத்தின் மதிப்பீடுகளை புறக்கணிக்கப்பட்டு அடிப்படை உரிமைகள் மற்றும் பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார் இந்தியாவின் ஜனநாயக வடிவமைப்பும் சுதந்திர போராட்ட வீரர்களின் கொள்கைகளையும் பேணி பாதுகாக்க பல்வேறு தரப்பினர் ஒருங்கிணைந்து செயலாற்றியதாக பிரதமர் எடுத்துரைத்தார் அவர்களின் அனைவரது ஒருங்கிணைந்த முயற்சியால் மீண்டும் ஜனநாயக ஆட்சி உறுதி செய்யப்பட்டதோடு தேர்தல் நடத்தப்பட்டதாக பிரதமர் குறிப்பிட்டார் மத்திய அமைச்சர்கள் திரு அமித்ஷா திரு ராஜ்நாத் சிங் திரு ஜே பி நட்டா உள்ளிட்டோரும் அவசரநிலை பிரகடனம் நாட்டின் இரண்ட காலம் என்று கோரியுள்ளனர் மிசா காலம் குறித்து இளையோர் அறிந்து கொள்வதற்காக இத்தினம் கடைப்பிடிக்கப்படுகிறது இதனிடையே பிரதமர் எழுதிய தி எமர்ஜென்சி டைரிஸ் புத்தகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் புதுதில்லியில் இன்று வெளியிடுகிறார் மிசாக்கான அனுபவங்களை இந்த புத்தகம் விவரிப்பதாகவும் ஜனநாயக கோட்பாடுகளுக்கான தனது போராட்டத்தை இந்த புத்தகம் விவரிப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார் அவசர நிலை காலத்தின் போது அதற்கு எதிரான இயக்கம் தமக்கு பல்வேறு பாடங்களை பயிற்சிவித்ததாக கூறிய பிரதமர் ஜனநாயக கட்டமைப்பை பேணி பாதுகாப்பதன் அவசியத்தை இந்த காலம் தமக்கு வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார் மிசா காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தங்களது அனுபவங்களை பகிருமாறு பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார் ஆக்சியம் நான்கு புதிய ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் மூலம் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்கள் புளோரிடா கென்னடி விண்வெளி தளத்திலிருந்து சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இன்று புறப்பட்டு சென்றனர் இந்த விண்கலம் நாளை மாலை நான்கரை மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணையும் அதனைத் தொடர்ந்து விண்வெளி வீரர்கள் இரண்டு வாரங்கள் அங்கு தங்கியிருந்து நுண் ஈர்ப்பு ஆராய்ச்சிகள் தொழில்நுட்ப பரிசோதனைகளை மேற்கொள்ள உள்ளனர் அறுபது தொழில்நுட்ப ஆய்வுகள் குறித்து இக்குழு சென்ற மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறுவதாக இருந்த விண்வெளி பயணம் தொழில்நுட்ப காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டது நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் முதன்முறையாக இந்திய வீரர் குரூப் கேப்டன் சுக்லா தலைமையில் சர்வதேச விண்வெளி பயணம் மேற்கொள்ளப்படுவது குறிப்பிடத்தக்கது இதனிடையே இந்த விண்வெளி பயணம் அற்புதமாக உள்ளதாக கேப்டன் சுக்லா செய்தி அனுப்பியுள்ளார் நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்தியா விண்வெளியில் உள்ளதாகவும் பூமியை வினாடிக்கு ஏழரை கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுவதாகவும் தேசிய கொடி தன் தோளில் பெருமையுடன் வீச்சிருப்பதாகவும் எடுத்துரைத்தார் இப்பயணம் விண்வெளி மையத்திற்கானது மட்டுமல்ல இந்தியாவின் விண்வெளி மனித பயண திட்டத்தின் தொடக்கமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளாா் இதனிடையே இந்தியா ஹங்கேரி போலந்து அமெரிக்காவை சேர்ந்த விண்வெளி வீரர்களுடன் ஆக்சியம் நான்கு விண்கலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்லும் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களின் நம்பிக்கையையும் விருப்பங்களையும் வாழ்த்துக்களையும் தன்னகத்தை சுமந்து செல்வதாக பிரதமர் தமது வாழ்த்து செய்தியில் கோரியுள்ளாா் இந்நிலையில் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திரா சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா தமது விண்வெளி பயணத்தின் ஒரு பகுதியாக ஏழு நுண் ஈர்ப்பு பரிசோதனைகளை தனிப்பட்ட முறையில் மேற்கொள்ள இருப்பதாக கூறியுள்ளார் மின்னணு காட்சியின் மூலம் மனிதர்களுடன் கலந்துரையாடல் வளர்ச்சி மற்றும் உணவுப் பயிர் விதைகளின் உற்பத்தி போன்றவற்றில் நுண் ஈர்ப்பின் தாக்கம் உள்ளிட்டவை இதில் அடங்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் தேதி சுயஸ்ரீ பதினோரு விண்கலம் மூலம் விண்வெளி மையத்திற்கு சென்று ஏழு நாட்கள் தங்கியிருந்த நாட்டின் விமானப்படை வீரர் கமாண்டர் ராகேஷ் சர்மாவின் சாதனைக்கு அடுத்தபடியாக குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவின் விண்வெளி பயணத்தின் மூலம் மீண்டும் சாதனை படைக்கப்படும் சீனாவின் க்விங்டோவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று பங்கேற்கிறார் இந்த மாநாட்டில் பங்கேற்கும் ஷாங்காய் அமைச்சர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறியுள்ள அவர் உலக அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான இந்தியாவின் விருப்பத்தை எடுத்துரைப்பதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக கூறினார் ஷாங்காய் ஒருமைப்பாட்டுணர்வை முன்னெடுத்து செல்வது என்பதை கருப்பொருளாகக் கொண்டு இந்த மாநாடு நடைபெறுகிறது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காவது இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான நரேந்திர மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம் வேலூரில் நூற்றி தொன்னூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சற்றுமுன் திறந்து வைத்தார் ஐநூற்றி அறுபது படுக்கைகள் பதினோரு அறுவை சிகிச்சை அரங்குகள் மகப்பேறு அவசர சிகிச்சை பிரிவு கிருமி நீக்க சேவைத்துறை உள்ளிட்ட பல துறைகளுடன் இந்த கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது தொடர்ந்து ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சேர்க்காடு திருவளம் ஒடுக்கத்தூர் கூசூர் பொன்னை தொரப்பாடி பேரணாம்பட்டு அணைக்கட்டு பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களின் கட்டிடங்களையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தார் முன்னதாக ரயில் மூலம் காட்பாடி ரயில் நிலையத்திற்கு வந்த முதலமைச்சருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது திருச்சி மாவட்டம் துறையூரில் நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய காவிரி குடிநீர் திட்டப் பணிகளை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு இன்று தொடங்கி வைத்தார் இந்த புதிய காவிரி குடிநீர் திட்டம் துறையூர் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்யும் என்றார் தொடர்ந்து பதினோரரை கோடி ரூபாய் மதிப்பிலான பேருந்து நிலைய விரிவாக்கப் பணிகளையும் அமைச்சர் துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியின் போது துறையூரிலிருந்து பெரம்பலூர் வரை பொருத்தப்பட்டுள்ள உயர்கோபுர சூரிய மின்சக்தி விளக்குகள் உள்ளிட்டார் பே நலத்திட்டங்களையும் அமைச்சர் துவக்கி வைத்தார். நாட்டின் கடல்வழி பாதுகாப்பை உறுதி செய்யும் சாகர் கவாஜ் பாதுகாப்பு ஒத்திகை பயிற்சி கடலோர பகுதிகளில் இன்றும் நாளையும் நடைபெறுகின்றன கடலோர காவல்படை கடலோர பாதுகாப்பு குழுமம் மற்றும் காவல்துறையினர் இணைந்து ஈடுபடும் இப்பயிற்சி கன்னியாகுமரி மாவட்டம் ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான கடலோர பகுதிகளில் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கன்னியாகுமரி ஆரோக்கியபுரம் முதல் நீரோடி வரையிலான கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் இந்த சாகர் கவாஜ் என்றார் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வருகிறது இன்றும் நாளையும் காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கடலோர பாதுகாப்பு குழும ஆய்வாளர் சாந்தி தலைமையில் இரு குழுவினர் கடல் பகுதிகளில் அதிநவீன படகுகள் மூலம் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபடுவர் கன்னியாகுமரியில் இருந்து குமரன் விவேகானந்த் இதேபோல் நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை செருதூர் வெள்ளப்பள்ளம் புஷ்பவனம் நாலிவேதபதி கோடியக்கரை தீவு உள்ளிட்ட இருந்து எழுபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பல்வேறு குழுக்களாக பிரிந்து ஒத்திகை பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் தீவிரவாதிகளின் ஊடுருவலை தடுக்கும் வகையிலான ஒத்திகையில் கடலோர பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் தேவிப்பட்டினம் வாளிநோக்கம் பாம்பன் உள்ளிட்ட கடல் மற்றும் கடலோர பகுதிகளிலும் சாகர் கவாஜ் ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது தமிழகத்தில் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் மருத்துவ படிப்பு மாணாக்கர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க இன்று கடைசி நாளாகும் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சின்னமொழியூரில் நடைபெற்ற சிறப்பு கால்நடை முகாமில் தடுப்பூசி செயற்கை முறை கருவூட்டல் உள்ளிட்ட சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தேசிய அடையாள அட்டைகள் பெற வரும் முப்பதாம் தேதிக்குள் விவசாயிகள் விண்ணப்பிக்குமாறு ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் கேட்டுக் நாமக்கல் மாவட்டத்தில் வட்டார வள பயிற்சினர்கள் கணினி உதவியாளர் பணியிடங்களுக்காக வரும் ஏழாம் தேதிக்குள் ஊரக வாழ்வாதார இயக்க அலுவலகத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அயோவாவில் நடைபெறும் யுஎஸ் ஓபன் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் பிரியா ஸ்ருதி இணை முன்னேறியுள்ளது முதல் சுற்றில் இந்த இணை அமெரிக்க இணையை இருபத்தி ஒன்று பதினைந்து இருபத்தி ஒன்று பதினேழு என்ற நேர்செட்களில் வென்றது ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் மனைப்பள்ளி பிரான்சின் அர்னாடையும் ஆயுஷ் ஷெட்டி டென்மார்க்கின் மேக்னஸையும் இன்று எதிர்கொள்கின்றனா் அரசியலமைப்பு சட்டத்தின் கொள்கைகளை வலுப்படுத்தி ஒருங்கிணைந்து செயலாற்ற அரசு உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் விண்கலம் மூலம் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்கள் புளோரிடா விண்வெளி மையத்திலிருந்து சர்வதேச விண்வெளி மையம் புறப்பட்டு சென்றனர் வேலூரில் நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சற்று முன் திறந்து வைத்தார் உறுதி செய்யும் நாள் சிறப்பு ஒத்திகை பயிற்சி தமிழக கடற்பகுதிகளில் இன்று தொடங்கியுள்ளது யு எஸ் ஒபன் பேட்மிண்டன் மகளிர் இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் பிரியா ஸ்ருதி இணை முன்னேறியுள்ளது